ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நம்ம ஒரு அருமையான ஒரு நாளை பற்றி பார்க்க போகிறோம். ஆருத்ரா ஆருத்ரா தரிசனம் நாள் முழுவதும் திருவாதிரை. தில்லை அம்பல நடராஜனை காண எல்லாரும் படையெடுத்து போகக்கூடிய ஒரு நாள். ஏன்னா மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், மாங்கல்ய நோன்பு அப்படின்லாம் சொல்லி இந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம் என்று. அதே போல் உத்தரகோசமங்கையிலையும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வுகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிகிறவங்க சிதம்பரம் போனாலும் சரி, உத்தரகோசமங்கை போனாலும் சரி, இல்லை இயலாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் இந்த ஆருத்ரா எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதா பார்க்க இருக்கிறோம். வாங்க, பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். காலை ஆறு ஏழு வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறது. அதன் பின்பு பிரதமை திதி. நாள் முழுவதுமே திருவாதிரை நட்சத்திரம்தான். அதிகாலை மூணு முப்பத்தி ஒன்று வரைக்கும் சுப்பிரமம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் நாமயோகம் இருக்கிறது. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. காலை ஆறு ஏழு வரைக்கும் பவகரணம் இருக்கிறது. பௌர்ணமி வரைக்கும் பவகரணம். அதன் பின்பு பாலவகரணம் இருக்கிறது. மாலை ஆறு முப்பத்தி ஆறு வரைக்கும் பாலவகரணம், பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌளவகரணம் சனி பகவான். மார்கழி மாதம் முன்னோர்கள் உங்களுக்கு வந்து ஆசி வழங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நாள் முழுவதும் திருவாதிரையும் பாலவகரணமும் ஒன்றாக வருகிறது. ரெண்டுமே ராகு தான். அதனால் நீங்கள் இந்த நாளை பயன்படுத்தி எம்பெருமான் சொக்கநாதனிடம், எல்லா பிறவியிலும் தந்தையுமான அவரிடம் நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் போய் நில்லுங்க, அவருக்கே தெரிஞ்சிடும் உங்களுக்கு என்ன வேணும்னு. சிறப்பாக செய்து விடுவார். இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். எம்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அள்ளி வழங்கட்டும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும்.
திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।